நார்மலாக இருக்கிறவங்க வயிறுக்கும் அவர் வயிறுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆ.
அவர் வந்து உடம்புலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ஒரு மாதிரி எலும்பு போடு மாதிரி ஸ்கெலிட்டனாக இருக்கார். வயிறு மட்டும் தனியாக உப்பி இருக்கு. புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு லங்ஸில் இஷ்யூ இல்லை, லிவரில் இஷ்யூ. ஓகே, ஏன்னா அவரோட தொந்தரவுலாம் பார்க்கும்போது கண்டிப்பாக லிவர் தான் பாதிக்கப்பட்டிருக்குன்றது வந்து தெரிஞ்சுது, பார்த்தாலே தெரியுது. ஏன்னா ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு மாதிரி மஞ்சக்காமால் வந்த மாதிரி ஃபேஸு, உடம்பு ஃபுல்லாக லீன் பாடி, ஓகேங்களா, ஃபுல்லாக எலும்பு மட்டும்தான் இருக்குது, தோல் கவர் ஆகிருக்கு, வயிறு மட்டும் அவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த ஃபோட்டோ ஒன்று விட்டுறதுலேயே பார்த்தீங்கன்னா வயிறில் வந்து ஒரு ஊசி மாதிரி ஒன்று குத்தி வயிறுலேருந்து நீர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது பேர் தான் அசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிளாசிக்கலாக வந்துட்டு டிப்பிக்கலாக வந்து லிவர் ஃபெயிலியரோட சைன்ஸ் இதெல்லாம். லிவர் ஏன் செயலிழந்திருக்கு அப்படின்றத தான் வந்து இந்த கேஸில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா லங்ஸ் இஷ்யூ கிடையாது, லிவர் இஷ்யூன்றது உறுதி. டிரான்ஸ்பிளான்ட் தான் ஒரே ஆப்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? டிரான்ஸ்பிளான்ட் ஆனால் அவ்வளோ ஈஸி கிடையாது. லிவர் கிடைக்கணும், லிவர் ஒத்துக்கணும், பொருளாதார சூழ்நிலை, ஐம்பது அறுபது லட்சம் செலவு, இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது.